எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் செல்லங்களா. சரி, உங்களுக்கு நான் புதுசா சில நண்பர்களை அறிமுகப்படுத்தலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏற்கனவே நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்களா? இப்ப புதுசா சில நண்பர்கள் ஒன்னா வந்தாங்கன்னா உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா? அப்படி உங்களை பாக்குறதுக்குன்னே சில நண்பர்கள் இப்ப வரப்போறாங்க. அவங்கள நீங்க கண்டுபிடிச்சு தெரிஞ்சுக்க போறீங்க. கப்பல் பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்கீங்க. கதவு எங்க இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? இது ரெண்டுத்தோட பேர் தான் இங்க எழுதியிருக்கேன். இது கப்பல், இது கதவு. இந்த ரெண்டுத்துலயும் தான் உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த போறேன்ல ஒரு நண்பர், அவரு இருக்கிறார். அவர் யாருன்னு கண்டுபிடிக்க போறோம். ஒண்ணு நான் சொல்றதுல இருந்து நீங்க கண்டுபிடிக்கலாம், இல்ல இங்க பார்த்தும் கண்டுபிடிக்கலாம். ரெண்டுத்துலயும் இருப்பாங்க அவங்க. அது நான் சொல்றதுல இருந்து கண்டுபிடிக்கிறீங்களா, பார்த்து கண்டுபிடிக்கிறீங்களா? பார்த்தே கண்டுபிடிச்சிருவீங்களா? சொல்றது வேணாமா? சொல்ல வேணாமா? வேணாம். சரி, ரெண்டுத்தையும் பாருங்க. ரெண்டுத்துலயும் ஒருத்தர் இருக்கிறார். அவர் யாருன்னு கண்டுபிடிச்சவங்க கை தூக்குங்க. இத்தனை பேர் கண்டுபிடிச்சிட்டீங்களா? பக்கத்துல பார்த்து கை தூக்க கூடாது. உண்மையிலேயே இது ரெண்டுத்துலயும் ஒருத்தர் இருக்கிறார். அது யாருன்னு கண்டுபிடிச்சவங்க மட்டும் கை தூக்குங்க. சரி, பாப்போம். அனுஸ்ரீ, இது ரெண்டுத்துலயும் ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொன்னல, அவரை நீங்க வந்து தொட்டு காட்ட முடியுமா? வாங்க. ரெண்டுத்துலயும் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் யாரு? ஏ, சரியா கண்டுபிடிச்சாங்களா? கை தட்டலாமே. அப்போ ரெண்டுத்துலயும் இருக்கிறாருல, இவருக்கு ஒரு பேர் இருக்கு. இவங்க பேர் என்ன? அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு பேர் இருக்கு, கா. இவங்க பேர் என்ன? கா. இவங்களை தான் நான் புதுசா உங்களுக்கு அறிமுகம் செய்யணும்னு நினைச்சேன். கா உங்களுக்கு இப்ப தெரிஞ்சு போச்சா? சொல்லி பார்க்கலாமா? அனுஸ்ரீ போய் உட்காருங்க. க கப்பல், க கதவு. ரெண்டுத்துலயுமே கா வருது இல்ல ஒலிப்புல. அதே மாதிரி கா ஒலிப்பு வர மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச வேற சொற்களை சொல்லலாம். என்னம்மா? கல், கல்.
எல்லாரும் சத்தம் போட்டா எனக்கு புரியாது, நீங்க சொல்லுங்க. கண்கள். சரியா சொல்லிட்டாரு. கண்கள்ல அவர் எத்தனை முறை இருக்கிறாரு பாருங்க, 2 முறை இருக்காரு பாருங்க. கா இல்லையா? சரி, வேற ஏதாவது சொற்கள் தெரியுமா? பெண்களா? காவல எங்க இருக்கு? பெண்கள்ல கா எங்க இருக்கு? எழுதிட்டு வா, எங்க இருக்குன்னு சொல்றீங்களா? சரி, நான் எழுதுறேன், சொல்லுங்க. இருக்கா கா? அதோ இருக்கு, நடுவுல இருக்கு. சரி, காவல தொடங்குற சொற்களா சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க சக்திவேல், சொல்லுங்க.
கல்லாங்கு.
கல்லாங்கு. கல்லாங்குனா என்னடா?
ஒரு கல்லு கீழே வச்சு ஒரு கழுத்து மேலே தூக்கி போட்டு ஏற்றி இப்படி பிடிப்பாங்க.
ஓ, இந்த கல்லு விளையாட்டு விளையாடுவோமே, அது பேர் கல்லாங்கு. அருமையா சொன்னான்டா, கல்லாங்கு. வேற என்ன யாருக்கு தெரியும்? தக்காளியா? தக்காளியில காய் கா எங்க இருக்கு? காகம்ல கா கா வருது, நடுவுல ஒரு கா வருது. கா க இம். நான் சொல்றது காவுல தொடங்குற சொற்கள் சொல்லுங்க, நடுவுல வர்ற கா வேண்டாம். இப்ப பெண்கள்ல நடுவுல கா வந்துச்சுல்ல, காவுல தொடங்குற சொல்லா சொல்லுங்க. சரி, இன்னும் விட்டா நீங்க சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, இதோட நிறுத்திக்கலாம். இப்ப உங்களுக்கு தெரியுதா இதுல எங்க கா இருக்கிறாருன்னு? இவர் பேர் என்ன? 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 இவர் பேரு? இவரை இனிமே நீங்க எங்க வெளியில பார்த்தாலும் சரியா கண்டுபிடிச்சிருவீங்களா? சில இடங்கள்லாம் ஒட்டி இருப்பாங்க, நம்ம அறையிலேயே நிறைய ஒட்டி இருக்கோம்ல, அதுல எல்லாம் எங்க இந்த எழுத்து இருக்குன்னு நீங்க கண்டுபிடிச்சிருவீங்களா? இந்த கரும்பலகையிலே வேற எங்கேயாவது இந்த எழுத்து இருக்கான்னு பாருங்க. கண்கள்ல? ஓ, இங்க. சரி சரி, கண்டுபிடிச்சிட்டீங்க. வேற மேல இதுவா? சரியா? இதுவா? இதுவா? வாங்க, நீங்க வாங்க. எங்க இருக்கு எனக்கு தெரியல, இங்க வேற எங்கேயும் கார் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. வாங்க, இருங்க. ஹாசினி எங்கேயோ கண்டுபிடிச்சிருக்காங்க, எங்கன்னு பாப்போம். இது வந்து பக்கத்துல இப்படி போட்டிருக்குல்ல, இந்த துணைக்கால் போட்டா இது கான்னு அர்த்தம். சரியா? நாம இப்ப கேக்குறது யாரு? க. நாம யார கேக்குறோம்? க. கா இல்ல, இது துணைக்கால் போட்டிருக்கு கா. ஆனா அந்த காக்குள்ள என்ன இருக்கு? க இருக்கு. சரி, கண்டுபிடிச்சிட்டீங்க, உட்காருங்க. சரி, போதும். காலை நிறைய சொற்கள் சொல்லிட்டீங்க, இன்னும் கேட்டா நிறைய சொல்வீங்க. இன்னொரு நண்பரை தெரிஞ்சுக்கணுமா வேணாமா? சரி, அப்ப தெரிஞ்சுக்கணும்னா சக்கரம், சட்டை. இத சொல்லி பாருங்க. சக்கரம், சட்டை. அப்ப முத ஒலிப்பு என்னவா வருது? ச. சக்கரம், சட்டை. ரெண்டுத்துலயும் என்ன இருக்கு? இங்க எது சா? இதுவா? உக்காந்து சொல்லுங்க, உக்காந்து சொல்லுங்க. முதல் முதலா இருக்கிற ஒலிப்பு சா. சரி, இது உள்ள ஒரு கா கூட ஒளிஞ்சிட்டு இருக்கே. நீங்க சொல்லுங்க, சட்டையில இருக்கா சக்கரத்துல இருக்கா? சக்கரத்துல கா இருக்கு. சரி சரி, இப்ப நாம கா முடிச்சிட்டோம். இப்ப எங்க வந்துட்டோம்? சா வந்துட்டோம் இல்லையா? சா ஒலிப்புல உங்களுக்கு வேற ஏதாவது சொற்கள் தெரியுமான்னு பாருங்க. சா சா சான்னு எங்க இருக்கு? செங்கல்ல. அது சேல வருது. நான் கேக்குறது சா. சான் ஒரு சா ஒலிப்புல. நான் வேணா இன்னொரு சொல் சொல்லட்டுமா? அருமை. சங்கு, சங்கு சக்கரம். வேற ஏதாவது சால? இதுல ரெண்டு சா. தானி அழகா கண்டுபிடிச்சு சொன்னாங்க. ரெண்டு சா இருக்கு பாருங்க சங்கு சக்கரத்துல. வேற வீட்டுல மாவுல பூச்சி வந்துருச்சுன்னா அதை என்ன பண்ணுவாங்க? ஜெலிப்பாங்களா? அதான் உங்களுக்கு சா தெரியல. சலிப்பாங்க. எதுல சலிப்பாங்க? மாவை தான் எதுல போட்டு சலிப்பாங்க? சரி, சான்ற எழுத்து கண்டுபிடிச்சிட்டீங்களா? இவரும் உங்களுக்கு நண்பர் ஆகணும்னு ஆசைப்பட்டார். யார் ஆசைப்பட்டது முதல்ல? கா ஆசைப்பட்டாரு. நீங்க நண்பர் ஆயிட்டீங்களா கா கூட? அடுத்தது உங்களோட நண்பராகணும்னு ஆசைப்பட்டது யாரு? சா. இவர் யாரு? இவர் யாரு? இவர் யாரு? சரி, என்னம்மா? ஓ என்னம்மா? சட்டி. சட்டி பானை இருக்குல்ல, அதுலயும் என்ன இருக்கு? பிரதன் சரியா சொல். சரி, அப்ப ரெண்டு நண்பர்கள் உங்களுக்கு நல்லா நெருக்கமான நட்பாயிட்டாங்க. எங்கேயாவது பார்த்தா மறந்துடுவீங்களா? சரி, இந்த காவும் சாவும் பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இல்ல. எனக்கு சில சமயம் குழப்பமாயிரும், எது சா எது கா அப்படின்னு நான் கொஞ்சம் குழப்பமாயிருவேன். உங்களுக்கு ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கா, வேற மாதிரி தெரியுதா? வேற வேற மாதிரி தெரியுது.
கால சுழிச்சிருக்கு. கால வந்து சுழிக்காம நின்றுச்சு.
அப்படியா? சரி, நான் இன்னொரு தடவை எழுதி பாக்குறேன். தனியா அந்த நண்பர்கள்லாம் தனியா எழுதிடுவோமா? காவல என்ன சொல்றோம்? இப்படி சுழிச்சிருக்கு. இப்படி சுழிச்சாது என்னது?
அதே மாதிரி எழுதி சுழிக்காம இப்படி நிறுத்திட்டா உங்களுக்கு சரியா வேறுபாடு தெரியுது. நீங்க தப்பே செய்ய மாட்டீங்க. நான் தான் சில சமயம் குழப்பமாயிடுறேன். இனிமே நான் வளைச்சிருக்கான்னு பாக்குறேன். சுழிச்சிருந்தா அது கா, சுழிக்காம இருந்தா சா. சரி, அப்படியே நேரா நின்னா சா கண்டுபிடிச்சாச்சு. இப்ப மூன்றாவது நண்பர் ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கிறாரு. அவர் கோவம் வருமா வராதா? வரும்ல. என்ன என்ன அறிமுகமே படுத்தாம நீங்க மட்டும் பேசிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு என்கிட்ட கோச்சுக்கிறாரு. அவர் யாருன்னு பார்க்கலாமா? இப்போ நான் ஒண்ணு எழுத போறேன், அதுக்குள்ள அந்த நண்பர் இருக்கிறார். அவர் யாருன்னு நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. சரியா? என்ன எழுதியிருக்கேன் தெரியுமா? நான் படிச்சு காட்டுறேன். தவளை தண்ணீரில் தத்தியது. தத்தி தத்தி போகும்ல, தத்தியதுன்னு எழுதியிருக்கேன். இந்த மூணுத்துலயும் அந்த நண்பர் இருக்கிறார். எங்க மூணு சொல்லி சொல்லி பாருங்க. தவளை தண்ணீரில், இது என்னது? தத்தியது. மூணுத்துலயும் என்ன இருக்கு ஒலிப்பு? தாவா இருக்கு. தா. அது எங்க இருக்கு? முதல் எழுத்தா இருக்கு. தா. தவளையில என்ன இருக்கு? தா. தண்ணீரில் என்ன இருக்கு? தா. தத்தியதுல. இப்ப உங்களுக்கு எந்த நண்பர் புதுசா அறிமுகமானவரு? ஏற்கனவே எத்தனை நண்பர் இருக்காங்க? ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க. இப்போ மூணாவதா உங்களுக்கு அறிமுகமான நண்பர் யாரு? தா. இப்போ நீங்க அவங்களுக்கு மட்டும் நிறைய சொற்கள் சொன்னீங்க, இவருக்கு நிறைய சொற்கள் சொல்லலைன்னா இவர் கோச்சுக்க மாட்டாரா? கோச்சுக்குவாரு தானே. இப்ப நீங்க என்ன சொல்ல போறீங்க? சொல்லவே ஆரம்பிச்சிட்டீங்களா? கண்ணு தாள சொல்லக்கூடாது. தாத்தா வந்து தா இல்லையா? இப்ப நீ த த அப்படிங்கிற ஒலிப்பெல்லாம் சொல்லி பாருங்க. தட்டு, தவளை, தண்ணீர், தட்டு. தட்டு எழுதிருவா?
சரி, இப்ப கவனிங்க. இப்ப இத பார்த்தா வெறும் இதெல்லாம் வெறும் தனித்தனி சொல் தானே. ஆனா இங்க பாரு, ஒரு சின்ன கதை மாதிரி வருதா? நீங்க கற்பனை பண்ணி பாத்தீங்களா? கூடவே தவளை தண்ணியில தத்தி தத்தி போற மாதிரி கற்பனை பண்ணி பாத்தீங்களா? ஏன்னா அது ஒரு விஷயத்த சொல்லுது இல்லையா? தொடர்ந்து கோர்வையா உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லுது இல்லையா? அதே மாதிரி இங்க இருக்கிற சொற்களை வச்சும் நீங்க என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி தொடரா சொல்லணும், ஒரு கதை மாதிரி. ஆனா அதுல எல்லாத்துலயும் என்ன எழுத்து இருக்கணும்? தா எழுத்து இருக்கணும். தா எழுத்து இருக்கிற மாதிரி தொடர் சொல்லணும். முயற்சி பண்றீங்களா இல்ல நான் சில சொற்களை சொல்றேன் அதை வச்சு சொல்றீங்களா? நான் சொற்களை சொல்லவா? நான் 1 2 சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்களே முயற்சி பண்ணலாம். இப்போ தட்டு, தக்காளி, இது ரெண்டுத்தையும் சேர்த்து தொடரா அமைச்சு சொல்லுங்க பாப்போம். என்னம்மா? தட்டலை தக்காளி, தக்காளி தட்டு, தக்காளி தட்டுன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. தட்டிலே தக்காளி அப்படின்னு, தட்டில் தக்காளி அல்லது தட்டிலே தக்காளி. சரியா சொல்லியிருக்காங்க, நான் எழுதிடுறேனே. சரி, ரெண்டு சொல்றதுனால அழகா சொல்லிட்டீங்க. இப்ப நான் 3 சொல் சொல்றேன். இது இன்னொரு சொல் சேர்த்துக்கலாமா? தழை. தழை தெரியுமா உங்களுக்கு? தெரியாதுல்ல. இலை தெரியுமா? அதுக்கு இன்னொரு பேர் தழை. ஆட்டுக்கு தழை போடுங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த தழை. சரியா? சரி, இப்ப நீங்க இருக்கிறதுலயே தங்கை, தலை, தழை, இது மூணுத்தையும் சேர்த்து ஒரு தொடர அமைக்க முடியுமா பாருங்க. தங்கை இல்லைன்னா தம்பி, ஏதோ ஒண்ணு எடுத்துக்கோங்க. தம்பி வச்சுக்கலாமா? தம்பி, தலை, தழை. என்ன சொல்லு? தங்கை தலையா? நான் வந்து 3 சொல் சொல்லியிருக்கேன். தங்கை அல்லது தம்பி ஏதோ ஒண்ணு எடுத்துக்கோங்க. தலையும் வரணும், தழையும் வரணும். கற்பனை பண்ணி பாருங்க. அந்த தழை, தழைனா இலை இல்லையா? அத கற்பனை பண்ணி பார்த்து சொல்ல முடியுமா பாருங்க. தம்பி, தலை, தழை சேர்த்து சொல்ல முடியுமான்னு முயற்சி பண்ணி பாருங்க. சொல்லுங்க சொல்லுங்க. தலை தலை தங்கையா? புரியல புரியல, சொல்ல முயற்சி பண்ணது சொல்லுங்க. தம்பியை வச்சுக்கோ, நீ தங்கை வச்சா கொஞ்சம் குழப்பமா வரும். தம்பி வச்சுக்கோ. தம்பி தலை ரெண்டு சேர்த்தா எப்படி சொல்லலாம்? தம்பி தலை, தம்பி தலைன்னு அப்படியே சேர்க்க கூடாது. தம்பி தம்பி தலையே,
தங்க தம்பி தலை.
தங்க தம்பி தலை. அடாடா, இது ஏதோ புதுசா ஒண்ணு வருதே, நான் தங்கமே சொல்லலையே. சரி பரவாயில்ல. அது எப்படிடா இருக்கும் தலை போய் தங்கத்துல? ஓ, தங்க தம்பி, தங்க தம்பியோட தலையா? அப்ப நம்ம எப்படி சொல்லணும்னா தங்க தம்பி தலைன்னு சொல்லக்கூடாது, தங்க தம்பியின் தலை. தம்பியோட தலை தானே சொல்லணும். நீ வெறும் தம்பி தலைன்னு சொல்லக்கூடாது, தங்க தம்பியின் தலை சொல்லு.
இது எல்லாத்துலயும் பாத்தியா என்ன வருது? அருமையா சொல்லிட்டீங்க. வேற ஏதாவது அந்த மாதிரி இணைச்சு சொல்ல முடியுதா பாருங்க.
தம்பி தலையில் தவளை.
ஏ கை தட்டுங்கடா. தம்பி என்ன சொன்னா? தலையில் எந்த தவளைடா? அந்த தண்ணி தவளை வச்சிருப்பாங்களே அந்த தவளையா, இல்ல தத்தி தத்தி போகுமே அந்த தவளையா? ஓ, தண்ணி தூக்கிட்டு போற தவளையா? சரி, அதுக்கு எந்த லை வரும் தெரியுமா? இப்படி வரும். தம்பி தலையில், ஐயோ தம்பி தலையில கொண்டு போய் தவளைய வச்சுட்டோமே, பரவாயில்லையா? தம்பியே குட்டியா இருப்பான்ல, அத தந்தை தலையா மாத்திரலாமா? தவளை. மூணுத்துலயுமே என்ன இருக்கு? தா. இப்ப இந்த நண்பருக்கும் உங்களை பார்த்து ஒரே மகிழ்ச்சி. அந்த ஏற்கனவே ரெண்டு நண்பர்கள் இருக்காங்களே, அவரை மாதிரியே இருக்கிறாரு. வேற என்ன வேற்றுமை இவருக்கு?
தாக்கு இப்படி இருக்கு. தாக்கு இப்படி இருக்கு.
பாருங்க, கா வந்து இப்படி வளைச்சு முடிஞ்சிருச்சு இல்லையா? இந்த கா மாதிரியே போட்டு அப்படியே நீட்டிச்சு இப்படி போட்டா அது என்னது? தா. மூன்று நண்பர்கள் இப்ப உங்களுக்கு அறிமுகம் ஆயிட்டாங்க. இதே மாதிரி இன்னும் மூன்று நண்பர்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்காங்க. அவங்கள யாருன்னு பார்க்கலாமா? இன்னைக்கு நமக்கு எத்தனை நண்பர்கள் அறிமுகமானாங்க? 7 நண்பர்கள் அறிமுகமானாங்க. 7 நண்பர்களும் இங்க எழுதப்பட்டிருக்கு இல்லையா? சரி, இப்போ நான் மறுபடியும் அறிமுகம் செய்யும் போது சொன்ன தொடரெல்லாம் சொல்றேன், அது யாருக்கு பொருந்ததுன்னு நீங்க சொல்றீங்களா? பந்தும் பம்பரமும் 10 ரூபாய். அதுலயே பா இங்க எங்க இருக்கிறாரு? நடுவுல இருக்கிறாரு. சரி, கண்டுபிடிச்சிட்டீங்க. நரியும் நண்டும் நண்பர்கள். நா அதுவா? ரெண்டாவது வரையில, ரெண்டாவது வரையில முதல்ல இருக்கிறது. சரி, நான் கண்டுபிடிச்சிட்டீங்க. மரத்தில் மஞ்சள் மலர். மா மோன கண்டுபிடிச்சிங்களா? சரி, அடுத்தது ஒரே ஒருத்தர் தான் இருக்காரு, அவருக்கு சொல்லிடலாமா? வளைக்குள் வந்தது வண்டு. 7 நண்பர்களும் இப்ப உங்களுக்கு நல்ல அறிமுகம் ஆயிட்டாங்க, பழக்கம் ஆயிட்டாங்க. ஆயிட்டாங்களா இல்லையா? சரி, அவங்கள நம்ம மறக்காம இருக்கிறதுக்கு இவங்களுக்கு ஒரு அடைமொழியில ஒரு பேர் கொடுத்துடலாம், கூட சேர்ந்து ஒரு பேர் கொடுத்துடலாம். இப்போ இது வந்து கப்பல் கான் வச்சுக்கலாமா? உங்களுக்கு எளிமையா எது வரைய வரும்? கப்பலா கண்ணா? கண். அப்ப கண் கான் வச்சுக்கலாமா?
கண்கா. இது என்னது? கண்கா. அடுத்தது என்ன இருக்கு? எளிமையா வரைகிற மாதிரி என்ன வச்சுக்கலாம்? சக்கரம் வச்சுக்கலாமா? சக்கரம் சா. இது என்ன சா? சக்கரம் சா. தம்பி தா. இது நண்டுண்ணா. பட்டம் பா. மரம் மா. இப்போ நீங்க இந்த எழுத்தை எழுதி பார்க்கும்போது உங்களுடைய கரும்பலகையில இது எளிமையா தானே இருக்கு. என்னை விட நீங்க அழகா வரைவீங்கல்ல. நான் தா எழுதுங்கன்னு சொன்னா நீங்க என்ன தா எழுதணும்? தம்பி தா எழுதணும். சா எழுத சொன்னா சக்கரம் சா. கா எழுத சொன்னா கண்கா. இப்படி நினைவுல வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எளிமையா மறக்காது. நீங்க கரும்பலகையில இதே மாதிரி அதுக்கப்புறம் எழுதி பாக்குறீங்களா? இது உள்ள யார் இருக்கா தெரியுமா? உங்களுடைய பாரா நண்பர்கள், அந்த 7 நண்பர்கள் தான் இருக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கு என்ன தெரியுமா சந்தேகம்? எங்களை பார்த்த உடனே சரியா எங்க பேரை கண்டுபிடிச்சு இவங்களா சொல்லுவாங்களா அப்படின்னு என்கிட்ட இவங்க கேட்டாங்க. நான் சொன்னேன், என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, அருமையா அப்படி சட்டு சட்டு சட்டுன்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். என் பேரை காப்பாத்துவீங்களா இல்லையான்னு பார்க்கலாமா? என் பேர் இல்லை, உங்க பேரை காப்பாத்துறீங்களா இல்லையான்னு பார்க்கலாமா? யார் சட்டுன்னு கண்டுபிடிக்கிறீங்கன்றது தான். ஏன்னா கொஞ்சம் இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் தெரியுது, சின்ன சின்ன வேறுபாடு இருக்கு. நீங்க தான் சொன்னீங்க அந்த வேறுபாடெல்லாம். இப்ப அந்த வேறுபாடை வச்சு நான் காட்டுற எழுத்து அதோட பேரை முதல்ல யார் சொல்றீங்கன்னு பார்ப்பேன். பாப்போமா? கண்டுபிடிச்சிட்டீங்களா? நான் கையை வச்சு மறைச்சிருக்கேன், அப்ப கூட கரெக்டா சொல்றீங்க. எப்படி அது? இருங்க, கண்டுபிடிச்சிட்டீங்களா? இப்போ இவர் யாருன்னு எனக்கும் தெரியாது. இவர் யாருன்னு கண்டுபிடிக்கிறீங்களான்னு பாப்போமா? யாரோ தான் சொன்னீங்க. யார் அது? சாய். உங்ககிட்ட அவங்க கோச்சுக்கு போறாங்க. யார் அது? இது யாரு? வா.
அப்போ உங்களுக்கு அவ்வளவுதான், எல்லா நண்பர்களும் ரொம்ப பழக்கமாயிட்டாங்க. இனிமே நான் தேவையில்லை, நீங்களே அவங்களோட பேசிக்கோங்க, பழகிக்கோங்க. நீங்க என்ன பேசுறீங்கன்னு மட்டும் எனக்கு வந்து நாளைக்கு சொல்லுங்க. உங்களுக்கு நண்பர்கள் நல்லா தெரிஞ்சிட்டாங்களா? நீங்க தெருவுல போகும்போது உங்க வீட்டுல இருக்கிற புத்தகங்கள், பத்திரிகைகள்லாம் வரும்ல, அதெல்லாம் எடுத்து இந்த நண்பர்கள் அங்க எங்க இருக்காங்கன்னு பார்த்துட்டே இருங்க. அது மட்டும் இல்ல, இங்க பாத்தீங்களா எங்கள் சர்க்கிள்லயும் உங்களுடைய நண்பர்கள் இருக்காங்கல்ல, அப்பப்ப அவங்கள பாத்துக்கோங்க, சரியா? இப்ப ரொம்ப அருமையா நீங்க பண்ணதுனால நான் மட்டும் உங்களுக்கு கை தட்டவா, இல்ல நீங்களும் சேர்ந்து உங்களுக்காக கை தட்டிக்கிறீங்களா? நீங்களும் சேர்ந்து தட்டிக்கிறீங்களா? தட்டலாம்.